வாழ்க வளமுடன். நான் உங்கள் டிவைன் தினேஷ் பேசுகிறேன். நம்ம எல்லாருமே சாமி கும்பிட்றோங்க. சில டைம் நம்ம வேண்டது நடக்குது, சில டைம் நடக்க மாட்டேங்குது. ஏன் யோசிச்சிருக்கோமா? ஒரு சைடு கர்மா, ஆனால் இன்னொரு சைடு நம்ம தேவைக்கான விஷயத்த கரெக்டான தெய்வத்துக்கிட்ட தான் நம்ம போய் கேட்டிருக்கோமா? இன்னொன்று, நம்ம ராசி லக்னம் நட்சத்திர பிரகாரம் அந்த தேவதையை கரெக்டாக நம்ம வணங்குறோமா? அப்படி தெரிஞ்சாலும் நம்ம வணங்கும் முறை கரெக்டாக. ஸோ உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? என்னுடைய ராசி லக்னம் நட்சத்திரம் இது பிரகாரம் என்ன தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபடணும், எந்த நாளில் வழிபடணும், எந்த நேரத்தில் வழிபடணும், எந்த மாதிரி உணவுகள் படைச்சு வழிபடலாம், அந்த நேரத்தில் நான் எந்த மாதிரி கலர் துணிகள் உடுத்தினா எனக்கு ரொம்ப நல்லது, பொதுவாகவே நான் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு எந்த மாதிரி கலர் துணிகள் உடுத்தினா நல்லது, எந்த மாதிரி வாசனை திரவியங்கள் நான் எனக்கு போட்டுக்கிட்டா அது எனக்கு தன ஆகர்ஷணத்தை தரும், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி என்னுடைய ஒர்க் ஷாப்பில் சேர்ந்துக்கோங்க. முழு டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறுங்க. வாழ்க வளமுடன்.